ஒத்தையில உலகம் மறந்து போச்சு. என்னது ஆப்போசிட்ல போறோம், எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே.
போயும் போய் இந்த லுசு பேக்கன்ல நம்ம மாட்டுவோம்.
நீ நான் மாங்கராத கத்துறது மண்டையில கிளிய என்ன மட்டும் பாருல நிப்போம். அத்துக்கிட்ட அவ்வளவு வித்திய மச்சான் பைத்திய ஆண்டு போய் அதீர மட்டும் அட்டி மண்டே ஓட்ட சூ காய். இப்ப வாடா, இப்ப வாடா, சூ இப்ப வாடா முடிஞ்சா நீ அடியெல்லாம் சட்டிலாம் பார்க்கணும் சரியா? அடி மச்சான் சும்மா ததக் ததக் ததக். இதுல என்ன ஆத்திர நான் அடிக்க போடல. கொலகாம்டா மாப்பிள, குரங்குகள் சங்கத்தை வந்து வந்திருக்கிறேன். என்ன இது? இந்த ஆச்சியோ இந்த ஆச்சியோ இந்த ஆச்சியோ.
வெட்டுறா, நீ கரெக்டா பிடிச்சிக்கோ. வெட்டேன். நீ சூப்பரா பிடிச்சிருக்க, உனக்கு ஒரு சிப்ஸை வாங்கிக்கோ.
ப்ரோ நாங்களும் சூப்பரா பிடிப்போம் ப்ரோ, நீ வெட்டுங்க ப்ரோ. கொப்பா மவனே, பழத்தை வெட்ட சொன்னா கையை வெட்டுறதுக்கு கடப்பாராயிட்டு வந்திருக்கோம். ஐடு வெட்ட பையன்.
ராம்.
யாரா அது? தூங்க மாட்டேங்காட்டி. யாரா அது? டேய் யாரா நீ? இது கண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது.
என்ன தெரியலையா ராம்? நான் தான் உன் காதல் கன்னி சீதா.
ஆளை விட்டு கொக்கா மக்கா. யாரப்ப அவங்க யாரையும் சும்மா விடாது ப்ரோ. நீ டே பண்ணிட்டு திரி, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன் ஆள் இன்னொருத்தனை கூட்டி ஓட போறா பாரு. நான் போற மந்திரத்துல உன் கொண்டாட்டி ஓடி போனா திருப்பி வருவா போறேன். வாபரகா டாபரகா ஜாபரகா வா. எங்கடா பொண்டாட்டி, எங்கடா போனா என் பொண்டாட்டி? நம்ம ஊர்ல தீவிரவாதிகள் ஜாஸ்தி ஆயிட்டாங்க. துப்பாக்கி எடுத்து போட்டுட்டுலாம் கரெக்டா இருக்கும் சரியா? என்ன சரண்டா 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 சரண்டா. அட லூசு பேரா நீங்க தானா? டேய் எதுக்கு என் ஆள்கிட்ட நீ பேசுன? எதுக்கு நீ பேசுன? நீ எதுக்கு அவ்வளோ டைம்ல எங்க கொடுத்த? மொக்கா மொக்கா.
இந்த லூசு பேரும் எங்கேயுமே நிம்மதியாக கூட மாட்டேங்கிறாங்க. உனக்கு சங்கன்னு ஆரம்பிச்சிடுவாங்க, நம்ம உயிரை போட்டு வந்துடுறாங்க.
ஒரு வழியா அழகி போர்டில் கலந்தாச்சு. நீங்க ஃபர்ஸ்ட் போய் அடிச்சு என் புருஷன் அந்த லூசு பையன்கிட்ட போய் காமிக்கிறோம். நம்ம தான் அந்த அழகின்னு காமிக்கிறோம். என்னைய விட்டு பக்கத்து போய் சுப்பில ஜிம் கூட ஓடி போற நீ. இரடி வரண்டி வீட்டுக்கு வந்து நான் அதை கப்பை காமிக்கிறேன்டா. நீ எங்கடி போற? நாலு அடி போனது வாடி வாடி. போய் போய் யாரா நீ? எங்க எங்கிட்டு வந்துடு? சோக்கிட்டு கம்பம் வீட்டுல மண்டைக்கிட்டு ஓட்ட ஓடல ஓடு வீட்டு ஓடல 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 ஓடல. எங்கடி போறீங்க தங்கம்? வாங்கடி, நல்ல பிள்ளைடி, செல்லம்ல வாங்க. நீ உள்ள போயிட்டு நான் அம்மா ஆமா விட்டுருவேனா? தலையை உள்ள குனிஞ்சிட்டு உள்ள வருவேன். வாங்கடி செல்லம், அந்த தலையை குனிஞ்சிட்டு உள்ள வரட்டா? மேகனா இழந்த வழி இன்னும் என் கண்ணு பிள்ளை நிக்குது. அதை மறக்க தான் நான் ஜிம்முக்குள்ள வந்தேன். இனிமே அதை பத்தி கவலைப்பட மாட்டேன். ஏன்னா நீங்க தான் இருக்கீங்கல்ல.
என்ன சித்தப்பு இந்த பக்கம் என்னடா இது கூப்பிட கண்டுக்காம போறா டேய்.
அப்படின்னு ஒக்கா மக்கா ஏமலை கேஸ்ட இல்ல மண்டேன்னு ஒன்று நான் ஸ்டேட்டான் போக மாட்டேன். எப்பா டிரைவரே, என்ன வந்துட்டு போற வழியில வந்து இறக்கி விட்டுருப்பா. என்ன வெயில் நடக்கும் வீரப்பா. சை, இப்படிதான் அந்த மனுஷனா டிராவல் பண்றான். வேலையில தான் பொண்டாடி கூட மையம் முட்டுதாயா. சை, என்னப்பா ஜென்மமோ. டேரே தூர போடா, நீ வேற யாரா? டேரே இருடா இருடா, ஒரு டயர் காண்டியா இப்படி எடுத்துட்டு இருக்க? ஜென்ம மாடு வயசாகுது, டயரை வச்சு நான் இருக்கான் எடுவத்த பேல. போடா போடா. ஐயோ ஐயோ, இப்போ நான் தான் ஊரோட டாப்ல. மத்தவங்க எல்லாருமே எனக்கு கீழே தான், ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த பேயெல்லாம் வேற எங்க போய் தொலைச்சான்னு தெரியல. டே ரமேஷ், எங்கடா இருக்க? எங்கடா போன? டே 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 உதுரு டே. எப்பா டே டே ரமேஷ், காப்பாத்துறடா. எங்கடா இருக்க? எங்கடா இருக்கனே?
மச்சான் எங்க மச்சான் இருக்க? சவுண்டு மட்டும் கேட்குது, இங்கிருந்து கேட்குன்னு தெரியல மச்சான். மச்சான் உனக்கு மேலதான் மச்சான் நானும் இருக்கிறேன். கீழே வா பாரு மச்சான் கொஞ்சம் நீ.
டேய் தெரியாதனமா வாந்தாங்க தின்ட்டா. டேய் விட்றா விட்றா, அதுக்கு போட்டு அந்த இப்படிலாம் போட்டு விரட்டி விட்டு அடிக்கிறேன் சார். அந்த காட்டி கொடுத்தாங்க சார், கொஞ்சம் ஒளிஞ்சிக்கிறேன். டே டே இங்கேயும் வந்துட்டியாடா? டேய் ஏன்டா பண்ணிட்டு பாடா படுத்துற, தெரியாம தின்ட்டடா, விட்றா டேய்.
தேங்காய் தின்னு இல்லாம யாழ்த்த போய் பேசுறியா? இட்டுறோம் வாயனிக்கு உடைக்காம விட மாட்டேன்டா. இல்ல டேய்.